ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நியூ வீடியோ பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோ வரும். பார்த்திங்கன்னா எனக்கு 3 டேஸ் லீவ் விட்டதுனால நான் வந்து ஊருக்கு கிளம்பிட்டேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பெங்களுர் தான் கிளம்பிட்டேன். அதனால் ஜாலியாக கிளம்பிட்டேன். பெங்களுர் கிளம்பிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும்போது முன்னாடியே பேக்கரி இருந்தது. ஸ்நாக்ஸ்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிளம்பிட்டேன். கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா first time Hosur railway station போகிறதுனால சீக்கிரமாக கிளம்பலான்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்பிட்டேன். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி தான் இருந்தது ரயில்வே ஸ்டேஷனுக்கு. அங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்கு நடந்து போயிட்டு இருந்தேன். கொஞ்சம் தூரமாகவே இருந்தது. எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு நடந்து போயிட்டு அங்கே போய் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பண்ணிகிட்டு இருக்கும்போதே ட்ரெயின் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வெளியே நிறைய க்ரௌடாக இருந்தது. எனக்கு க்ரௌடாக இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் எனக்கு ட்ரெயின் ஃபுல்லாக வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கே சீட் இருக்குன்னு பார்க்கணும்ல, அதனால் ட்ரெயின் ஃபுல்லாக வந்தது. வந்ததுக்கப்புறம் ட்ரெயின்லாம் பார்த்துட்டு ட்ரெயின் நின்னதுக்கப்புறம் நான் ட்ரெயினில் ஏறி உட்காந்துட்டேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிங்கிள் சீட்டு இருக்கும்ல, அங்கே உட்காந்துட்டேன் ஜன்னல் ஓரமாக. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து மூவ் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் தூரம் போனதுமே பசியாக இருந்ததுனால ஸ்நாக்ஸ் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒசூருக்கு அப்புறம் எந்த அதிகமாக ட்ரெயினில் ஸ்நாக்ஸ்லாம் கொண்டுட்டு வர மாட்டாங்க, ஸ்நாக்ஸு சாப்பாடு அதெல்லாம். அதனால் சாப்பிட்டுட்டு ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. நமக்கு ஒரே ஜாலி தான். எனக்கு வந்து ட்ரெயினில் யாரும் இல்லைன்னா லாஸ்ட் இல்லைன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வருவேன். யாரும் இல்லைன்னா ஜாலியாக வருவேன். நான் உங்களுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் காட்டினேன்ல, அதை வந்து எப்போவுமே பார்த்துட்டு வருவேன். அது வரும்போது தான் ஓஹோ பெங்களுர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக யஸ்வந்த்பூரில் நான் இறங்கிட்டேன். இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னை விட்டு இறங்கி வெளியே கிளம்பிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெளியே போய் தான் ஆட்டோவில் போகணும் நம்ம வீட்டுக்கு. அதனால் வெளியே போயிட்டு ஆட்டோ புக் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்துருச்சு. ஆட்டோவில் நான் ஏறிட்டேன். அங்கே ஆட்டோவில் போயிட்டுருக்கும்போது நல்லா ஃபுல் டிராஃபிக்கு. ஏன்னா ஆஃப்டர்நூன் டைம்னால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஐயோ டயர்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கேப் வாங்கினேன். இந்த கேப் எதுக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாக ஒரு கடை போட்டிருந்தாங்க. என்னோடய ஆசை என்னென்னா ரோட்டோரமாக இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து என் ஆசை அதிகமாக சேல்ஸ் ஆகலை போல். அதில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுக்கு கிளம்புனதும் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து இவளை பார்க்க தான் வந்திருந்தேன். இவள் என்னை பார்த்ததும் சர்ப்ரைஸ் ஆகிட்டா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரே ஹாப்பியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் இவ கூட விளையாண்டுட்டு இருந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட போயிட்டோம் ரெண்டு பேருமே. இவ வந்து நான் இருக்கிற வரைக்கும் என் கூட தான் இருப்பாள், குட்டி பாப்பா. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மட்டன்லாம் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தோம். விளையாண்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.